வணக்கம், நான் உங்கள் முகேஷ், திரைப்பட பின்னணி பாடகன். நமது கற்பக விருட்சம் அறக்கட்டளையால எத்தனையோ ஏழை குடும்பங்கள் இன்னைக்கு நல்லா இருக்கு. அப்பேற்பட்ட ஒரு மகத்தான ஒரு ஒரு சேவையை செஞ்சிட்டு இருக்காங்க.
அருள்வாய் நிறைவாய் இறைவா, எம் அகத்தில் ஒளியாய் உறைவாய். அருள்வாய் நிறைவாய் இறைவா, எம் அகத்தில் ஒளியாய் உறைவாய். இருளே இல்லாத வாழ்வாய், எம்மை இனிதாய் ஆழ்வாய். நிறைவாய் இறைவா, அருள்வாய் நிறைவாய் இறைவா, எம் அகத்தில் ஒளியாய் உறைவாய். ஒவ்வொரு நாளும் உம் நினைவாய் வாழ்ந்திட வேண்டும் ஓர் மனதாய். ஒவ்வொரு நாளும் உம் நினைவாய் வாழ்ந்திட வேண்டும் ஓர் மனதாய். எவ்வுயிர்க்கும் நான் தோழமையாய், எவ்வுயிர்க்கும் நான் தோழமையாய், இந்த பிறவியில் எமக்கதை நீவாய், இந்த பிறவியில் எமக்கதை நீவாய்.
இன்னைக்கு நம்ம Jeevajothi Foundation for the Blind நம்மளுடைய நிறுவனத்துக்கு வந்து நம் மத்தியில் சார் சத்யநாராயணன் சார்னு வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து கற்பக விருட்சம் அப்படின்ற ஒரு அறக்கட்டளையிலேருந்து இன்னைக்கு நம்மளுக்கு தீபாவளிக்குரிய கிஃப்ட் எல்லாம் கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. எல்லாம் இப்போ நம்ம மத்தியில் சுந்தரையா ஒரு சில வார்த்தைகள் பேசுவாங்க.
வந்து கற்பக விருட்சம் பாருங்க, அருமையான பேர் இது. அந்த கற்பக விருட்சம் வந்து இருக்கிற விருட்சத்திலேயே ரொம்ப விசேஷமான விருட்சம் அது. அது வந்து தெய்வத்துக்குரிய ஒரு இது. அந்த ஒரு தெய்வீக அந்த பேரை வச்சு இவங்க எட்டு ஆண்டு காலமா மிக சிறப்பா எல்லா இடங்களையும் தன்னால் இயன்ற உதவிகளை பல நண்பர்களும் சேர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுல வந்து சத்யநாராயணன் சாரு அவங்களும் இணைஞ்சு பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்கெல்லாம் வந்து சொந்த காலில் நின்று உழைச்சி சம்பாரிச்சு அதன் மூலமா குடும்பத்தை நடத்தணும், யார்கிட்டையும் எதையும் கையேந்தக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்தோட நம்ம உழைப்புக்கு அவங்க நல்லா ஒரு ரொம்ப மரியாதை கொடுக்குறாங்க. மிகப்பெரிய மகிழ்ச்சி. அவங்க அந்த அந்த அமைப்புக்கு நம்மெல்லாம் நன்றி சொல்லணும். அந்த அமைப்பு மேலும் மேலும் வளரணும், இன்னும் அவங்களுடைய பணி சிறக்கணும். அதுக்காக அவங்களுக்கு வேண்டிய நல்ல சுகன், பலன், ஜீவன் எல்லாத்தையும் கடவுள் நிறைய நிறைவா கொடுக்கணும். இந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்கணும். அந்த குடும்பம் வந்து பிள்ளைங்களுடைய கல்வி வளர்ச்சி எல்லாம் எல்லா எல்லா தேவைகளோ அந்த அந்த தேவைகளையெல்லாம் இறைவன் நிறைவேற்றி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த தீபாவளி நாளில் இந்த தெய்வீக ஒளி நிறைஞ்ச இந்த நன்னாளில் அவரை நாங்கள் அந்த குடும்பங்களை நாம் மனமாற வாழ்த்துவோம். அவர்களுக்காக நாம் வேண்டிக் கொள்வோம்.
கற்பக விருட்சம் அறக்கட்டளை வந்து ஐயா சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஆரம்பித்தோம். ஏழு ஆண்டுகள் முடிஞ்சு எட்டாம் ஆண்டு அடி வைக்க போகிறது. இது வரைக்கும் ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான சேவைகள் தமிழ்நாடு முழுக்க பண்ணியிருக்கோம். அப்படி என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொரோனா காலத்துல வந்து நிறைய பேருக்கு இந்த அரிசி, மளிகை பொருட்கள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கெல்லாம் வந்து மாதந்தோறும் வழங்கிட்டு இருக்கிறோம். தமிழ்நாடு முழுக்க கொடுக்குறோம் நம்ம. அதே மாதிரி அரசு பள்ளிகள் அதனுடைய உள்கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்காக அவங்களுக்கு இந்த பெஞ்சு, டெஸ்க்கு, லைப்ரரிக்கான புக்ஸு, வாட்டர் பியூரிஃபையரு, டாய்லெட் வசதிகள் இதெல்லாம் சீரமைச்சு கொடுக்கறது, இந்த மாதிரி பணிகள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். வருடந்தோறும் முப்பது மாணவர்களுக்கு பள்ளி மற்றும் கல்வி கட்டண உதவிகள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரோம். ஆதரவற்ற விதவைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கான தேவைகள், தையல் மிஷின் கொடுக்கறது, மாடுகள் வாங்கி கொடுக்கறது, ஆடுகள் வாங்கி கொடுக்கறது, அந்த மாதிரி பணிகள்லாம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் நாங்கள். ஒவ்வொரு வாரமும் குறைந்தபட்சம் நான் சொல்றது நான் எங்கே இருக்கக்கூடிய இருளர்கள், பழங்குடி மக்கள், முதியோர் இல்லங்கள், சிறுவர் இல்லங்கள்ல சாப்பாடு போட்டுட்டு வரோம். இது தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரோம் நம்ம. அதற்கு முக்கியமான காரணம் நன்கொடையாளர்கள். அவங்க இல்லைன்னா இந்த ஒரு கோடி ரூபாய்க்கான சேவைகள் செஞ்சிருக்க முடியாது. இந்த தீபாவளியை முன்னிட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தீபாவளியை முன்னிட்டு இங்க இருக்கிற இருபது பேருக்கு ட்ரெயின்ல வியாபாரம் வியாபாரம் பண்றது தேவையான பொருட்கள், ஒரு பத்து பேருக்கான சேலை கொடுத்துருக்காங்க, பத்து பேருக்கான லுங்கி ஷர்ட் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு நன்கொடை வழங்கிய ஒரு பேரை நான் வாசிக்கிறேன் நான். அவங்களுக்கு நீங்க மனமாற இறைவனை வேண்டிக்கணும், அவங்களுக்கு நீங்க நன்றி சொல்லணும். அதுல முதல் நன்கொடையாளர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மறைந்து விட்டார் அவர், ஓகேங்களா, ராமசாமி ஆச்சாரிய டைலர். அவருடைய ரெண்டாம் ஆண்டு நினைவு நாள் அக்டோபர் பதிமூணாம் தேதிங்க. அவங்களுடைய சார்பாக குடும்பத்தினர் தான் கொடுத்துருக்குறாங்க. லோகாம்பாள் ராமசாமி, பிரேமா, அண்ணன் ரெங்கராஜ் அவர்கள் ஒரு நன்கொடையாளர்கள். லட்சுமணன் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் லண்டன்ல இருக்கிறாங்க, யூகேல, அவர்கள் சார்பாகவும் கார்த்திக் தீபம், தினேஷ் ரெட்டி, ராக்கி முத்து, மது ஸ்ரீனிவாசன், மதன்குமார், சக்திவேல், கிஷான் சுப்பிரமணியம், ஜெகதீஸ்வரன், இவங்க எல்லாம் சேர்ந்துதான் உங்களுக்கு இன்னைக்கு இந்த தீபாவளியை முன்னிட்டு இந்த பொருட்கள்லாம் வழங்கியிருக்கிறாங்க.
ஸோ அவங்களுக்கு நீங்கள் இறைவனை வேண்டிக்கணும், அவங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், அவருடைய நீண்ட ஆயுள் நிறை செல்வம் பெற்று இன்னும் மேன்மேலும் பல பேருக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு உங்கள் சார்பாக நானும் அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன், பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இந்த தீபாவளியை முன்னிட்டு வாங்குற பொருட்கள் மூலமாகவும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் மேன்மேலும் வளரணும், செழிப்படையும் சொல்லி இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
அருள்வாய் நிறைவாய் இறைவா, எம் அகத்தில் ஒளியாய் உறைவாய். புன்னகை என்னும் பொது மலராய் பூத்திட வேண்டும் பொது நலமாய். புன்னகை என்னும் பொது மலராய் பூத்திட வேண்டும் பொது நலமாய். துன்புறுவோர்க்கெல்லாம் மாறுதலாய், துன்புறுவோர்க்கெல்லாம் மாறுதலாய், யாம் துணையாய் நின்றிட வரம் தாராய், யாம் துணையாய் நின்றிட வரம் தாராய். அருள்வாய் நிறைவாய் இறைவா, எம் அகத்தில் ஒளியாய் உறைவாய். இருளே இல்லாத வாழ்வாய், எம்மை நிறைவாய் ஆழ்வாய் நிறைவாய் நீதான்.
முன்னிட்டு எங்க ஜீவஜோதி ஃபவுண்டேஷனுக்கு வந்து உதவி செஞ்ச கற்பக விருட்சம் நாங்க ரொம்ப நன்றி சொல்றோம். உங்களோட அந்த கற்பக விருட்சம் ட்ரஸ்ட் இன்னும் மென்மேலும் வளர நாங்க எல்லா எல்லாரும் எங்க எல்லா சார்பாக விசேஷமா இந்த ஜீவஜோதி ஃபவுண்டேஷனோட நிறுவனர் ஆஹ் திரு சுந்தரமையா அவர்கள் சார்பாகவும் இதை அவர்களோடு இணைந்து நடத்துகிற எங்கள் அன்பு கோஆர்டினேட்டர்ஸ் திரு மைக்கேல் ராஜ், திரு ஹரிகிருஷ்ணன் அவர்கள் அவர்கள் அவர்களோடும் இணைந்து நாங்கள் அனைவரும் உங்கள் ஒவ்வொருக்கும் நாங்கள் நன்றி சொல்றோம்.
ஆ.
விசேஷமா இந்த நாளுக்கான ஸ்பான்சர்ஸ் பேரெல்லாம் யாரெல்லாம் டொனேஷன் பண்ணாங்கன்னு நீங்க பேர்லாம் வாசிங்க, அவங்களுக்கும் நாங்க நன்றி சொன்னதா நீங்க அவங்களுக்கு தெரிவிச்சிருங்க. உங்களோட சேவை இன்னும் எங்களை போன்ற அனைவருக்கும் தேவை. அதற்கு இறைவன் உங்களுக்கு சக்தியும் ஆஹ் பலத்தையும் கொடுக்க நாங்க தொடர்ந்து உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்துக்காகவும் நாங்க ப்ரேயர் பண்ணுவோம். ஆஹ் கடவுள் உங்களுக்கு அநேக ஆயுசு நாட்களை இன்னும் அதிகமா கூட்டி தந்து இது மாதிரி சேவை தொடர உங்களை வாழ்த்துகிறோம். நீங்களும் வாழ்க, உங்கள் சேவையும் வாழ்க, உங்களை சார்ந்தவர்களும் வாழ்க, உங்கள் குடும்பமும் வாழ்க. உங்கள் அனைவருக்கும் நன்றி.
நான் ஒரு பார்வை திறன் மாற்றுத்திறனாளி. ஜீவஜோதி ஃபவுண்டேஷன் ஃபார் the blind அமைப்பின் மூலமாக கற்பக விருட்சம் திரு சக்தி நாராயணன் சார் அவங்க மூலயமா என்னுடைய பார்வையற்றவருக்கு இருபது பேருக்கு இன்றைக்கு சட்டை, ஜென்ஸுக்கு வந்து சட்டை, லுங்கி கொடுத்துருக்காங்க. அதற்காக நான் அவர்களுக்கு நன்றி சொல்கிறேன். அதே போல் பெண்களுக்கு சாரி கொடுத்துருக்காங்க. அதற்காகவும் நான் கற்பக விருட்சம் அமைப்புக்கும் ஸ்பான்சர் செய்த எல்லாருக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு தேவையான வியாபார பொருள், அதாவது ட்ரெயினில் ஏறி வியாபாரம் செய்யக்கூடிய பருப்பி போன்ற பொருட்கள் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதன் மூலமாக எங்களோட இன்றைக்கு இப்போ மழை நாள், திடீர்னு எங்களால் வியாபாரத்துக்கு போக முடியாது. அப்படி இருந்தாலும் எங்களுக்கு முதலீடாக கொடுத்துருக்காங்க. இந்த முதலீடை வைத்து ஒரு நாளைக்கு எங்களுக்கு நானூறு ரூபாய் கிடைக்கும். அந்த நானூறு ரூபாய் நாங்கள் வந்து எங்களுடைய செலவுக்கும் அவங்க கொடுத்த அந்த முதலீடை நாங்கள் அப்படியே வச்சு தொடர்ந்து நாங்கள் வியாபாரம் செய்ய இது எங்களுக்கு பேருதவியாக இருந்துச்சு. அதே மாதிரி ஒவ்வொரு முறையும் எங்களுக்கு நிறைய ட்ரிப்பு கற்பக விருட்சம் அமைப்பின் மூலமாக உதவி செஞ்சிருக்காங்க. அதற்காகவும் சக்தி நாராயண் சாருக்கும் கற்பக விருட்சம் அமைப்புக்கும் அந்த அமைப்பில் உதவி செய்கிற ஸ்பான்சர்ஸ் எல்லோருக்கும் என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஜீவஜோதி ஃபவுண்டேஷன் மூலமாக சிலர் சுந்தரம் ஐயா மூலமாக எல்லோருக்கும் நாங்கள் மிகுந்த நன்றிகளையும் தீபாவளி நல்வாழ்த்துக்களையும் இதன் மூலமாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
கற்பக விருட்சம் அறக்கட்டளைக்கு உதவுற அந்த உள்ளங்கள், அந்த நல்ல உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை நீங்க தொடர்ந்து கொடுக்கணும். உங்க மூலமா கற்பக விருட்சம் அறக்கட்டளை எத்தனையோ ஏழை குடும்பங்களுக்கு நல்லது செய்வாங்க. அந்த அறக்கட்டளையை சேர்ந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது பணிவான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.